Voice of South நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் பத்திரிகையாளர் திரு கோடீஸ்வரன் அவர்கள். வணக்கம்.
அன்பு வணக்கம்.
ஆறாம் கட்ட தேர்தல் ஐம்பத்தெட்டு தொகுதிகள் நடக்க இருக்கு. இந்த தேர்தல் எப்படி இருக்குன்னு பார்க்குறீங்க? இன்னொரு புறம் அடுத்து இன்னும் கொஞ்ச நாள்ல அறிவிப்புகள் வெளியாக இருக்கு, தேர்தல் முடிவுகள் வெளியாக இருக்கு. பிரதமர் மோடியினுடைய அனைத்து தரப்பு பிரச்சாரங்களும் ஸ்டார்டிங்ல கேரண்டிலேருந்து ஆரம்பிச்சு இஸ்லாமிய வெறுப்புலேருந்து போய் இப்போ வந்து நானே கடவுள்னு வந்து நிற்கிறாரு. எப்படி பார்க்குறீங்க?
சமீபத்தில் வந்து rahul gandhi ஒரு விஷயம் சொல்லியிருந்தார். நான் என்ன நினைக்கிறேனோ அதை வந்து பாரத பிரதமரை செய்ய வைப்பேன். இது இப்படியே போச்சுன்னா காங்கிரஸ் கட்சி இந்த இந்திய கூட்டணியோட இந்த பிரச்சாரத்தை பார்த்து அவர் வந்து கோபமாக பேசுவார், அப்புறம் வேறு சில விஷயங்கள்லாம் பண்ணுவார், கடைசியாக தேவைப்பட்டால் அழக்கூட செய்வார், இல்லை எதனா புதுசாக எதனா சொல்லுவார் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. இப்போது எங்கே rahul gandhi சொன்னது வந்து நிதர்சனமாக நடக்குதோ அப்படின்ற மாதிரி புரிஞ்சுக்கலாம். அதாவது rahul gandhi சொன்ன அந்த பேட்டர்னில் அப்படியே போகல, பட் பிரதமரோட அந்த பிரச்சாரத்தில் தரத்தன்மை மாறுன்றதை அவர் முன்கூட்டியே சொன்னார். அப்போ ரெண்டாயிரத்தி பதினான்கில் பார்த்தோம், ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் பார்த்தோம். இஸ்லாமியர்களையும் சிறுபான்மையினரும் சிறுமைப்படுத்தி பேசுவது இல்லை பிளவுபடுத்துவது இந்த நாட்டு மக்களை அப்படின்றது பாரதிய ஜனதா கட்சிக்கு புதுசு கிடையாது. பட் இப்போ என்ன நடக்குதுன்னா அந்த தன்மை கொஞ்சம் கொஞ்சமாக மோசமாகி மோசமாகி அது வேற ஒரு பரிணாம வளர்ச்சியை போய் கடைசியில் தன்னைத்தானே கடவுள் அப்படின்ற அளவுக்கு கொண்டு போய் பிரதமரை வந்து தள்ளியிருக்கு. இது எப்படி புரிஞ்சுக்கிறதுனா, நீங்கள் எதை நினைக்கிறீங்க, எதை பற்றி பேசுகிறீங்க, எதுவாக இது பண்ணுறீங்களோ அதுவாகவே மாறிடுவீங்க. இப்போ நீங்கள் சந்திரமுகி படம் பார்த்துருப்பீங்க. அந்த படத்தில் வந்து அந்த ஒரு கேரக்டர் வந்து அந்த சலங்கை எடுத்து போட்டுக்கும், அதுக்கப்புறமா அந்த பூ எடுத்து வச்சுக்கும், நானா நானா அப்படின்ற மாதிரி கேட்கும். இது என்ன ஆகிட்டு இருக்குன்னா, இந்த இந்து முஸ்லீம் இந்த சிறுபான்மையினர் இந்த பிரச்சனையை ஜாஸ்தியாகி ஜாஸ்தியாகி கடவுளை அதிகமாக நேசிக்கக்கூடிய தன்மையும் இருக்குது பிரதமர் modi அவர்களுக்கு. அப்போது ஹரித்வார் போவார், அதுக்கப்புறமா வந்து உங்களுக்கு அயோத்தியாலேயே இருப்பார், அதுக்கப்புறம் வேறு எங்கெங்கெல்லாம் இந்து கோயில் இருக்கும், அந்த நேசிக்கிற தன்மை ஜாஸ்தியாகி போய் ஆமாம் கட கடவுளை தேடி கடவுளுக்கே போனார்.
கடவுளை தேடி கடலுக்குள்ளேயே போனார்.
கடைசியில் இப்போ என்னன்றன்னா, கடவுள் இங்கே இருக்கிறாரு, என்னை மேலேருந்து அமிச்சாங்க, பரமாத்மா அமிச்சிருக்கிறாரு, அம்மையார் வேற இறந்து போயிட்டாங்க. இப்போ இன்னைக்கு எவிடன்ஸ் கிடையாது. அதாவது கண்ணெதிரில் இருந்தால் அந்த அம்மா அவர்கள் கேட்பாங்க, எப்பா கண்ணெதிரில் இருக்கிறேனப்பா, நான் தானேப்பா உன்னோட பாசமிக்கு தாய் அப்படின்றது ஒரு கேள்வி வரும். இப்பொழுது இன்னைக்கு குடும்பம் குடும்பம் ஏதோ இல்லாத ஒரு காரணம், அப்புறம் கடவுளை நேசிக்கிற அந்த தன்மை என்ன ஆயிடுச்சுன்னா கொஞ்சம் கொஞ்சமாக அந்த அந்த படத்தில் வரா மாதிரி அந்த கேரக்டராகவே மாறிட்டார். இப்போ இப்போ அவருக்கு பிரச்சனை இல்லை, அவர் மாறிட்டு என்ன வேணால் பண்ணலாம். பட் இப்போ நாட்டுக்கு இப்போ பிரதமர் தேவை.
இப்போது ஒரு பிரதமர் அப்படின்னும் போது இப்போ நீங்கள் ஜெர்மனி போகிறாரு இல்லை அமெரிக்கா போகிறாரு போது இவர் so and so the prime minister of India, born to this person, born to that person, represent இது இந்த ஸ்கூலில் படித்தார், இந்த இதில் வந்து இது பண்ணார், இன்னார் குடும்பம் அப்படிலாம் சொல்லுவாங்க. இன்னும் கொஞ்சம் மேல் சாதியினர்னா அவங்களுக்கு பிடிச்ச அந்த விஷயங்கள்லாம் சொல்லி எந்த கோத்திரம் எந்த குலம் இதெல்லாம் வேறு எக்ஸ்ட்ரா பில்டப்லாம் பண்ணி சொல்லுவாங்க. இப்போ ஐயாவை பொறுத்தவரையிலும் என்னன்றாருன்னா, நான் வந்து பயாலஜிக்கல் ப்ராடக்டே கிடையாது, நான் வந்து மற்றவர்கள் பிறக்கிற மாதிரிலாம் கிடையாது, இது வந்து தெய்வ குழந்தை அப்படின்ற மாதிரி இருக்காரு. அப்போது எதிரில் ஒரு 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 ஆஸ்திரேலியா பிரசிடென்ட் இருக்காரு, இல்லை prime minister, Canada prime minister இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். எது அப்பா அம்மா இல்லையா தெய்வ குழந்தையா அப்படின்னும் போது அவங்க ஒரு நிமிஷம் ஜர்க்காவாங்க. இயல்பானது தானே. இப்போ ஒரு ஒருத்தர் வராரு, நீங்கள் வரீங்க, hi hello Balaji, son of so and so, இந்த மாதிரி எங்கள் அம்மா பேர் இது அப்படின்னும் போது திடீர்னு வந்துட்டு என்னை வந்து மேலேருந்து அமிச்சாங்க, தேவதூதனா வந்திருக்கேன் அப்படின்னா எனக்கு நான் கரெக்டாக தானே பேசுகிறேன், எனக்கு ஒரு சந்தேகம் வரும் இல்லையா, நான் யார்கிட்ட பேசுகிறேன், என்ன அவங்களோட நிலைப்பாடு என்ன. அப்போ இதை தான் வந்து நம்ம என்ன சொல்கிறோன்னா, you become what you think, what you talk, what you ப்ராக்டிஸ்ன்னுவாங்க. மதவாதம், பிரிவினைவாதம், மற்ற மக்கள் மீது அந்த நம்பிக்கை இல்லாத ஒரு தன்மை, அது ஒரு சைடு. இன்னொரு சைடு கடவுள் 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 அப்படின்னு அந்த அதில் தீவிரத்தன்மை போன உடனே பிரதமர் அவர் என்பவர் ஒரு ஆன்மீகவாதியை போல மாறிவிட்டார். இப்போ நித்யானந்தா பார்ப்பீங்க நீங்கள், யாருங்க நீங்கள் அப்படின்னா, என்ன நல்லா பாரு தெரியலையா, நான்றா மூன்றாவது அவதாரம், the sun and the moon and me, மூன்றும் சங்கமிக்கும் ட்ரையாங்கிள் அப்படின்னுவார். இது சாதாரண கண்களுக்கெல்லாம் புரியாது, நமக்கெல்லாம் வந்து அந்த பரிணாம வளர்ச்சி அந்த அளவுக்கு புரிஞ்சுக்கிற தன்மை இல்லை. கிட்டத்தட்ட ஐயா அவர்கள் அதுக்கு போயிட்டார். இப்போ மேபி இதுக்கு அடுத்த ஸ்டேஜ் தான் rahul gandhi சொன்ன அதெல்லாம் வரும் பொழுது. இன்னைக்கு காலையில் ஒரு நண்பர் ஒருத்தர், ஐயா அதிமுக முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ஒருத்தர் பேசிட்டு இருந்தாரு. அவர் சொன்னார், அநேகமாக ஏழாவது கட்டத்தில் வந்து இவர் ஹரித்வாரில் போயிட்டு இந்த விபூதியெல்லாம் போட்டுக்கிட்டு இந்த அகோரியெல்லாம் பூஜையெல்லாம் பண்ணிகிட்டு இருப்பாங்க இந்த சுடுகாட்டில் உட்காந்துக்கிட்டு. ஏன்னா இன்னும் ஈ ஈசனை தான் அவர் கிட்ட போய் இது பண்ணலை இந்த சீசனில் பார்க்கும்போது. கிருஷ்ணருக்கு போயிட்டாரு, அதுக்கப்புறமா வந்து உங்களுக்கு பூரி ஜெகநாதர் கிட்ட போயிட்டாரு, அயோத்தி தான் ஓப்பனிங் ஃபஸ்ட்டு டவுனே அங்கேருந்து தான் ஆரம்பிச்சது. இப்போ இன்னும் கடைசியாக போக வேண்டியது நம்ம ஐயா ஈசன் கிட்ட தான். அதனால் சுடுகாட்டு சாமியான ஐயா அவர்கிட்டயும் போயிட்டு அநேகமாக அங்கேயே நின்றுவாருன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இது போகிற ட்ராக் அப்படி தான் தெரியுது.
இல்லை, ஒரு வயதான காலத்துல ஒரு ஆன்மீகம் அந்த அது அது ரீதியான ஒரு உணர்வு அவருக்கு இருந்திருக்கலாம். அது அதனுடைய வெளிப்பாடாக கூட அதை சொல்லியிருக்கலாம் இல்லையா?
இல்லைங்க, நீங்கள் என்ன வேணால் சொல்லிட்டு போங்க. நீங்கள் ஒரு கோயிலில் உட்காந்துக்கிட்டு இந்த மாதிரி வந்து மணியெல்லாம் மாட்டிக்கிட்டு நீங்கள் இந்த மாதிரி சொன்னீங்கன்னா ஒரு ஆயிரம் பேர் வராங்கன்னா அதில் ஒரு மூணு பேர் நம்புவாங்க. மிச்சம் தொண்ணூற்றி தொண்ணூற்றி ஏழு பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு பேர் இல்லையே இது என்ன சிரிப்பாக இருக்குன்னு சொல்லிட்டு கடந்து போயிடுவாங்க. But unfortunately is a prime minister. இப்போது புஷ்ஷு இல்லை உங்களுக்கு வந்து புட்டின் இல்லை வந்து கிம், இவங்கெல்லாம் இருக்காங்க. இவங்கெல்லாம் வந்து நான் வந்து உங்களை மாதிரி நீங்கள் நினைக்கிற மாதிரி தெய்வ பிரிவுலாம் இல்லைப்பா, அப்பா அம்மாவெல்லாம் தாண்டி என்னை வந்து மேலேருந்து அமிச்சாங்க அப்படின்னா நீங்கள் என்ன தலையங்க எழுதுவீங்க பத்திரிகை எடிட்டோரியலில்? இவருக்கு ஏதோ ஆகிவிட்டது, கொஞ்சம் உஷாராக இருக்கணும் இவர்கிட்ட அப்படின்ற மாதிரி தான் தலையங்கங்கள் போகும். அந்த மாதிரி போயிடுச்சா என்ன பிரச்சனைன்றது தெரியல.
ஆனால் இவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு ஒரு மனிதரை இத்தனை பேர் எதிர்கட்சிகள்லாம் சேர்ந்துட்டு வந்து ஒரு சரி அவருக்கு அவரு பிரதமராக இருக்கிறது கஷ்டம் அப்படின்றது அவருக்கு தான் தெரியும். பதவியில் இல்லாமல் இருந்தால் என்ன ஆகும்? இப்போது சுருக்கமாக சொல்லுவோமே, எல்லாம் சொல்லுவாங்க நானூறு ஜெயிக்கும் முந்நூறு ஜெயிக்கணும். ரெண்டு பேருக்கு தூக்கம் போயிருக்கோங்க. ராகுல் காந்திக்கும் தூக்கம் போயிருக்கும், modi அவர்களுக்கு அதை விட அதிகமாக தூக்கம் போயிருக்கும், அமித்ஷா அவர்களுக்கும் தூக்கம் இருக்காது. நீங்கள் இந்த எக்ஸாம் எழுதும்போது இந்த பசங்க எப்படி இங்கேயும் அங்கேயும் அந்த நிலைமைக்கு இன்னைக்கு தள்ளப்பட்டிருப்பாங்க. காரணம் என்னன்னா அந்த கான்ஃபிடன்ஸ் லெவல் இருக்குல்ல, இன்னைக்கு தரிகிடத்துவம் போடுது. ஏன்னா நீங்கள் வந்து ஒரு விஷயத்தை சொல்லி நீங்கள் செயல் மூலியமாக பண்ணியிருந்தீங்கன்னா நீங்கள் வந்து உட்காந்துக்கிட்டு ஜெயிக்கலாம். என்னன்னு போய் சொல்லுவீங்க. இவங்க எல்லாம் என்ன யார் பேச பிஜேபி பேச்சாளர்கள் யார் பேசினாரோ பாகிஸ்தான் ஒரு மூணு நாலு வாட்டி பேசிடுவாங்க, நேபாள் ஒரு வாட்டி, ஸ்ரீலங்கா ஒரு வாட்டி, சைனா ஒரு ரெண்டு வாட்டி, அதுக்கப்புறமா வந்து ஆப்கானிஸ்தான் ஒரு வாட்டி, இப்படியே இது இது பேசுவாங்க. இது பேசி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க, புல்வாமா பற்றி பேசுவாங்க. புல்வாமா அட்டாக் வந்து ரேவந்த் ரெட்டி இப்படி சந்தேகப்பட்டார், இராணுவத்தை வந்து கொச்சைப்படுத்தி விட்டார் அப்படி இப்படின்வாங்க. அப்புறம் எலெக்ஷன் கமிஷன் கிட்ட சொல்லி அக்னிவீரை பற்றி பேச வேணாம்னு சொல்லுவாங்க காங்கிரஸ் கட்சி அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா அது முல்லை பெரியார் ஆகட்டும், சிலந்தி ஆறு ஆகட்டும், இல்லை வந்து உங்களுக்கு காவேரி தண்ணி பகிர்வாகட்டும், எதுவாகட்டும், முதலமைச்சர்கள் பாருங்கள் எதுவுமே சரியாக செய்யலை, தமிழக முதலமைச்சர் வந்து சரியில்லை, கர்நாடகா முதலமைச்சர் சரியில்லை, கேரளா முதலமைச்சர் சரியில்லை, இதுதான் இவங்க பேசுவாங்க. இப்போ சரி முதலமைச்சர்லாம் சரியில்லை, பிரதமர் என்ன பண்ணிட்டு இருக்காரு பத்து வருஷமா? ஒரு நாட் ஒரு மாநிலத்துக்கும் ஒரு மாநிலத்துக்கும் பிரச்சனை, கர்நாடகத்துக்கும் தமிழ்நாடுக்கும் பிரச்சனை, கேரளாக்கும் தமிழ்நாட்டுக்கும் பிரச்சனை, ஆந்திராக்கும் தமிழ்நாட்டுக்கும் பிரச்சனை, பாண்டிச்சேரிக்கு தண்ணி தேவை அதுவும் கிடைக்கல, ஆந்திராலேருந்து பாலாறு வழியாக நமக்கு தமிழ் ஆந்திராலேருந்து த தமிழ்நாட்டுக்கு தண்ணி வரணும், அதில் சிக்கல் இருக்குது. இவ்வளோ பிரச்சனைகள் நான் உட்காந்து சொல்கிறேன் இங்கே. நான் ஒரு பத்திரிகையாளர் எனக்கே தெரியுது என்னென்ன சிக்கல் இருக்குதுன்னு. அப்படி இருக்கும்போது ஒரு நாட்டினுடைய பிரதமர் யாராவது ஒரு மாநிலம் போனால் இல்லை, இப்போ சிலந்தி ஆறு அங்கே வந்து அணை கட்ட போகிறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு நாளாக ஒரே பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு. வழக்கம் போல் வந்து உடனே தேவைன்னா வேகமாக லெட்டர் எழுதிடுவாங்க, இல்லை லேட்டாக தேவை. அது இது எப்படி உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா, இப்போ பாஜக பிரச்சனைன்னு வச்சுக்கோங்களேன், அதிமுக வந்து ஒரு ரெண்டு நாள் கழிச்சு ரியாக்ட் பண்ணும். காங்கிரஸால் பிரச்சனை, கம்யூனிஸ்டால பிரச்சனைனா திமுக வந்து ஒரு ரெண்டு நாள் கழிச்சு ரியாக்ட் பண்ணும். இப்போ சிலந்தி ஆறில் பிரச்சனை பார்த்தீங்கன்னா அதிமுக பிஜேபி ஃபர்ஸ்ட் ரியாக்ட் பண்ணிட்டாங்க, டிஎம்கே லேட்டாக ரியாக்ட் பண்ணுச்சு. இதே நீங்கள் முல்லை பெரியார் பிரச்சனை எடுத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ரியாக்ட் பண்ணுவாங்க, இவங்கெல்லாம் அப்புறமா ரியாக்ட் பண்ணுவாங்க. ஏன்னா பிஜேபி வந்து அங்கே என்ன நிலைப்பாடு, காங்கிரஸ் கட்சிக்கு என்ன பிரச்சனைன்னு தெரியாது. அதனால இப்போ இதெல்லாம் கூட்டி கழிச்சு பார்க்கும்போது இந்த பிரதமர் அவர் பிரதமர் அலுவலகம் என்பது ஒழுங்காக சீரப்பும் சிறப்புமா இருந்ததுன்னா தப்பு யார் பண்ணாலும் தப்பு. ஏங்க குறுக்க குறுக்க டேமு கட்டினா ஆத்தினுடைய தன்மை மாறிடும், மக்களுக்கு குடிநீர் கிடைக்காது, தண்ணியோட நீர் ஆதாரம் போய்விடும், அது வந்து மாசுபடுற மாதிரி போயிடும், மணல் சேர்ந்து விட்டால் அதுக்கப்புறம் அந்த டேமை வேலை செய்யாது. இதுதான் வந்து காலப்போக்கில் ஒரு ஐநூறு வருடங்களுக்கு அப்புறம் அறுநூறு வருடங்களுக்கு பிறகு இப்படி தான் போகுது அப்படின்னு புவி ஆராய்ச்சியாளர்கள் சொல்கிறாங்க. இது வந்து இயற்கைக்கு ஒவ்வாத ஒரு செயல். அன்றைய காலகட்டத்தில் நமக்கு கரண்ட் தேவைப்பட்டது, தண்ணீரை தேக்கி வைக்க வேண்டிய ஒரு ஒரு தன்மை தேவைப்பட்டது, போர்லாம் கிடையாது, ஆழ்துளை போட்டு எடுக்கிறது, அதனால் அன்னைக்கு பண்ணப்பட்டது. வண்டல் மணலை மேலேருந்து எடுக்காதீங்க அப்படின்றதான் இயற்கை ஆர்வலர்கள் சொல்றது.
கொஞ்சம் கூட அது புரியாம எப்போ பார்த்தாலும் ஒரு காலி இடம் இருந்தால் அங்கே கட்டடம் கட்டிடணும், ஒரு காலி இடம் இருந்தால் அங்கே டேமு கட்டிடணும், ஒரு காலி இடம் இருந்தால் அங்கே ஒரு கல்ச்சுரல் சென்டரை கட்டிடணும், சிமெண்ட்டை கொண்டு போய் கொட்டிடணும். இப்போ இது வந்து திட்டம் போட்டு பண்ணுற வேலை. இது எல்லாருமே பண்ணுறாங்க. பிரதமர் அவர்கள் இந்த விஷயத்துல இறங்கி இது மாதிரி பண்ணாதீங்க, இதை நான் அனுமதிக்க மாட்டேன்னு ஒரே ஒரு வாட்டி எங்கன்னா சொல்லியிருந்தாருன்னா ஒரு மாநிலத்துக்கும் இன்னொரு மாநிலத்துக்கும் இந்த பிரச்சனை வர. வரியை ஒண்டி வாங்கிக்க தெரியுதுல்ல, கர்நாடகம் காசு கொடுத்தாலும் வாங்கி ஜோபியில் போட்டுக்கணும், தமிழ்நாடு காசு கொடுத்தாலும் அள்ளி பையில போட்டுக்கணும், கேரளா கொடுத்தாலும் வாங்கி போட்டுக்கணும். ஆனால் ஒவ்வொரு மாநிலத்துக்கும் இருக்கிற ஒரு பிரச்சனையை கூட பஞ்சாயத்து பேசி ஒரு முற்றுப்புள்ளியோ ஒரு முடிவுக்கு வர முடிக்க ஒரு தெம்போ தகுதியோ திராணியோ இல்லாமல் எதிர்க்கு ஒரு மத்திய அரசு.
உலக நாடுகளில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை டிப்ளமேட்டிக் கையாளக்கூடிய பிரதமராக modi இருக்காருன்னு சொல்றாங்க.
இல்லைங்க, அதெல்லாம் வந்து சும்மா பேச்சு. இப்போ இலங்கையை எடுத்துக்கோங்க, இங்கே இருக்கிற மீனவர்கள் போனால் அவங்க வந்து பிடிக்கிறாங்க, சுடுறாங்க, பிரச்சனையாகுது. நம்ம மீனவர்கள் மேலே ஒரு சில தவறுகள் இருக்குது, இல்லைன்னுலாம் சொல்ல முடியாது. பிரதமர் அவர்கள் என்ன தீர்வு கொண்டு விட்டார்? லட்சத்தீவு பிரச்சனை கொஞ்ச நாள் பேசணும், அதுக்கப்புறம் அங்கே ஆட்சி மாற்றம் அது இதுன்னு வந்துச்சு. இப்போ என்ன ஆகி போச்சு? லட்சத்தீப்பில் நம்மளோட இது வந்து மேம்பட்டுருக்கா? நம்மளை பார்த்து அவங்க பயப்படுற நிலைமையில இருக்கிறாங்க. நம்ம இந்தியர்கள் அங்கே போகலன்னா அவங்களுக்கு வாழ் வாழ்வாதாரம் வியாபாரம் அடிபட்டுரும், அதனால இங்கே கெஞ்சுற நிலைமைக்கு வந்திருக்காங்க. அதை தாண்டி வேற என்ன நடந்திருக்கு? இல்லை இந்த சைடு அருணாச்சல பிரதேசம் எடுத்துக்கோங்க. அவங்க வந்து சைனாலேருந்து வந்து ஒரு ஒரு சில மலை காடு ஆற்று ஆற்று படுகைக்கெல்லாம் பேர் வச்சுட்டு போயிட்டாங்க. சைனாவில் சப்ப சப்பையாக எழுதி இந்தியில் நீட் நீட்டாக எழுதி வச்சிருக்காங்க. நம்ம போயிட்டு நம்ம என்ன பண்ணோம், என்ன நிலைப்பாடு எடுத்தோம், என்ன பண்ணியிருக்கிறோம்? கிடையாது. சரி, அக்னிவீர் பிரச்சனை. அக்னிவீர் இன்னைக்கு வந்து தேர்தல் ஆணையம் வந்து காங்கிரஸ் கட்சி அதை பற்றி பேசாதன்னு சொல்ல தெரியுது இல்லை. தேர்தல் ஆணையத்துக்கு இந்த வேலை. தேர்தல் ஆணையத்தோட லட்சணம் பாருங்க. இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியில் இன்னைக்கு ஒரு ஆங்கில பத்திரிகை டிடி நெக்ஸ்ட் பத்திரிகையில் ஒரு ஒரு கார்ட்டூன் ஒன்று போட்டிருக்கிறாங்க. இந்த கார்ட்டூன் நமக்கெல்லாம் ரொம்ப பயிற்சியமான கார்ட்டூன் தான், புதுசு கிடையாது. அதாவது பல வருஷத்துக்கு முன்னாடி இதை பார்த்துருப்பீங்க. இந்த கார்ட்டூனு இங்கே வந்து மூடிக்குது, இங்கே வந்து வாய் பொத்தி இருக்கு, இங்கே வந்து கண்ணை மூடி இருக்கு. இந்த குரங்கு பொம்மைக்கு போடுவாங்க. குரங்கு பொம்மைக்கு பதிலாக மூணு தேர்தல் ஆணையர்கள், இது வந்து பொதுமக்கள் ஓட்டு போடுற மக்கள், எதையுமே கேட்காதீங்க, எதையுமே பார்க்காதீங்கன்னு. இதை விட ஒரு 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 கட்டுரையாளர் இல்லை ஒரு கார்ட்டூன் போடுறவர் என்னங்க ஜனநாயகத்தை வெளிப்படையாக சொல்லுவார்? நம்பர் ஐயா எவ்வளோப்பா ஓட்டு பதிவாயிருக்குன்னு கேட்டால் தேர்தல் ஆணையம் சொல்லாதான்.
இல்ல, அது அவநம்பிக்கை ஏற்படுத்துறோம் மக்கள் மத்தியில.
என்ன அவநம்பிக்கை ஏற்படுத்தும்? ஆயிரம் பேர் இருக்காங்க, அதில் ஒரு எட்நூறு பேர் ஓட்டு போட்டிருக்காங்கன்னா எட்நூறு பேர் ஓட்டு போட்டிருக்க வரேன்னு சொல்றீங்க, அவ்வளோதானே? எட்நூறு பேர் எந்த கட்சிக்கு ஓட்டு போட்டாங்க, எட்நூறு பேர் எந்த சின்னத்துக்கு ஓட்டு போட்டாங்கன்னா கேட்டாங்க. பூத்தில் சராசரியாக ஒரு பூத்துக்கு ஆயிரத்தி ஐநூறு பேர் இருப்பாங்க. ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் ஆயிரத்தி ஐநூறு பூத்துலேருந்து ஆயிரத்தி எட்நூறு பூத்து போகும். ஒரு சிலது பதின பன்னெண்டு லட்சத்துலேருந்து இருபது லட்சம் ஓட்டு போகும். இதுதான் கணக்கு, அடிப்படை கணக்கு. ஐநூற்றி நாற்பத்தி மூணு தொகுதி இருக்குது. அதில் நானூற்றி ஒம்பது தொகுதிக்கு தேர்தல் நடந்திருக்கிறது. நானூற்றி ஒம்பது தேர்தல் தொகுதி நடந்திருக்கு. ஐந்து கட்டம் தேர்தல் முடிஞ்சிச்சு, ஆறு ஏழு இருக்கு. இந்த ஐந்து கட்டத்துக்கு தொகுதி வாரியா, பாராளுமன்ற தொகுதி வாரியா எந்தெந்த தொகுதிக்கு எவ்வளோ வாக்குகள் இருக்கு, எவ்வளோ வாக்குகள் ஓட்டு போட்டாங்க, அவ்வளோதான்.
வேணா ஆண் வாக்காளர் எவ்வளோ, பெண் வாக்காளர் எவ்வளோ, மூன்றாம் பாலினர் எவ்வளோ, முடிஞ்சா. இல்லைன்னா அது கூட இல்லை. இதை தான் கேட்டாங்க கோர்ட்டு. கோர்ட் வந்து யார் எத்தனை பேர் லைனில் நின்னாங்க, யார் நைட்டு அஞ்சு மணிக்கு மேலே வந்து டோக்கன் வாங்கி ஓட்டு போட்டது, இல்லை வயசு வித்தியாசம், இல்லை கட்சி எந்த சின்னத்துக்கு, அதெல்லாம் கேட்கலையே. இது எண்ணும்போது தெரிய போகுது, இன்னும் பத்து நாள். இதை சொல்றதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை?
இல்லை, நீங்க சொல்ற மாதிரி சிம்பிள் டேட்டா தான், அது ரிலீஸ் பண்ண முடியும், ஈஸி தான் அப்படின்னா, இப்போ அதை ரிலீஸ் பண்ணாம விட்டுட்டோம் அப்படின்னா அது மக்கள் மத்தியில் ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்தும் எலெக்ஷன் கமிஷன் மீது அப்படின்னு அவங்களுக்கு தெரியாமையா இருக்கும்.
இல்லை, அவங்க பயம் அதுதான். ஏன்னா முன்ன பின்ன மாற்றி மாற்றி சொல்கிறாங்க. ஒரு சில மாநிலத்துக்கு திடீர்னு நாலு பர்சன்ட் கூடுச்சுன்றாங்க, திடீர்னு குறைஞ்சிச்சின்றாங்க. கேட்டால் நாங்கள் ஒரு சாஃப்ட்வேர் போட்டிருக்கோம், அந்த சாஃப்ட்வேர் வந்து சாம்பிள் தான் காட்டும், ஃபைனல் நம்பர் அதுக்கப்புறம் தான் காட்டும் அப்படின்றாங்க. பேசிக்காக என்னன்னா, ஒரு பூத் எடுத்தீங்கன்னா அந்த பூத்துக்கு வந்து ஒரு போலிங் ஆஃபீஸர் இருப்பார். அந்த போலிங் ஆஃபீஸர் தான் காலையில் போனவொன்னா எல்லாரும் பூத் ஏஜென்ட் எல்லாம் கூப்பிட்டு, கட்சி ஏஜென்ட் எல்லாம் கூப்பிட்டு, எப்பா இதுதான் ஓட்டு போடுற மிஷினு, இதில் கணக்கு எழுத போகிறோம், இது வந்து கண்ட்ரோல் யூனிட்டு, மூணு வேலை செய்தால் பார்த்துக்கோங்கன்னு சொல்லிட்டு டம்மி எல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஓட்டு ஸ்டார்டிங்னா ஏழு மணிக்கு ஆரம்பித்து திருப்பி சாயந்தரம் ஆறு மணிக்கு முடிச்சிருவாங்க. ஒரு ஒரு மணி நேரத்துக்கு கணக்கு எடுப்பாங்க, டிக்கெட் அடிச்சுக்கிட்டே வருவாங்க. நீங்கள் எல்லாரும் வாக்காளர்கள் போகும்போது பேர் சுமதியா, சுமதி வயசு ஓகே டிக்கு. அப்போ அது வந்து சுமதி அம்மா வந்து ஐநூற்றி ஐம்பத்தொன்று ஐநூற்றி ஐம்பத்தொன்று போயிடுச்சு மூணு மணி நிலவரம். அப்புறம் எழுநூற்றி சில்லற நாலு மணி நிலவரம், ராஜேஷ் கண்ணா ஓட்டு போட்டார். அப்புறம் ஆறு மணி நிலவரம், டாமினிக் ஓட்டு போட்டார். முடிஞ்சு போச்சு. இதானே, இதை தானே கேட்குறோம். இதை ஒவ்வொரு பூத்துல இருந்தும் வாங்கி அந்த ஏரியானுடைய பிரசிடிங் ஆஃபீஸர் சொல்லுவாங்க, இல்லை ரிட்டர்னிங் ஆஃபீஸர், அவருக்கு மேலே ஒரு தொகுதிக்கு ரிட்டர்னிங் ஆஃபீஸர். அந்த ரிட்டர்னிங் ஆஃபீஸர் மோஸ்ட்லி ஒரு ஐஏஎஸ் அதிகாரியாக இருப்பார். அவர் வாங்கி அந்த மாவட்ட அதிகாரிகிட்ட கொடுக்கணும், டிஸ்ட்ரிக்ட் எலெக்ஷன் ஆஃபீஸர் கிட்ட கொடுக்கணும். இந்த டிஸ்ட்ரிக்ட் எலெக்ஷன் ஆஃபீஸர் தான் சம்டைம்ஸ் கலெக்டராக இருப்பாங்க, மோஸ்ட்லி கலெக்டராக இருப்பாங்க. ஒரு கலெக்டர் கீழே என்ன ஒரு நாலு தொகுதி வரும். நாலு கீழே இருக்கிற ஐஏஎஸ் கிட்ட இருந்து ஒரு நம்பரை வாங்கி அதை கூட்டி தொகுதி வாரியாக போட்டு அவர் தலைமை தேர்தல் அதிகாரி சிஇஓக்கு அனுப்பணும். நம்ம ஊரில் யார் இவரு சத்யபிரதா சாவுக்கு அனுப்பணும். சாவு என்ன பண்ணணும், அதை எடுத்து எலெக்ஷன் கமிஷனை இந்த மூணு பேருக்கு அனுப்பணும். இவ்வளவு தானே. என்ன ராக்கெட்டை வாங்கி அதில் வந்து லிக்விட் ஹைட்ரஜன்லாம் ஃபில் பண்ணி கீழே அட்டாமிக் பாம்லாம் வச்சு அதுக்கப்புறமா சேட்டலைட்டு ஆர்பிட்டுக்கெல்லாம் கணக்கு போட்டு லிக்விட் ப்ரொப்பல்ஷன் இன்ஜின் ஆட் பண்ணி அதுக்கு வந்து தேவைப்படுற ஃபியூல் என்ன ஃபியூல் வைக்கலாம், இதில் எந்த ஃபியூல் வச்சா ரொம்ப நேரம் போகும், இதெல்லாம் யோசிச்சா அனுப்ப போறீங்க. வாய்ப்பாடு கணக்கு ஐம்பது வருஷமா தேர்தல் நடத்தியிருந்தவங்க பண்ணிந்த ஒரு சாதாரண வேலையை தான் நான் சொல்றேன். இந்த சாதாரண வேலையை செய்யறதுல என்ன பிரச்சனை உங்களுக்கு? அப்ப இது வந்து ஒரு ஒரு அவநம்பிக்கை வரலையா? ஒரு பதினேழு வயது சிறுவன் வந்து எட்டு ஓட்டு கள்ள ஓட்டு போட்டுட்டு சுத்திட்டு வீடியோ எடுத்திருக்கிறான். நடவடிக்கை எப்போனா எதிர்கட்சியெல்லாம் கோரிக்கை வைத்து எதிர்கட்சிகளாம் கூக்குரல் கூப்பாடு போட்டதுக்கு பிறகு நடவடிக்கை வருது. அதுல அந்த நடவடிக்கை தன்மை என்னன்னு தெரியல. ரீபோலிங் ஏதோ ஆறு இது பண்ணியிருக்காங்களாம்.
பரிந்துரை
ஆ ஆனால் வெள்ளைக்காரன் இதெல்லாம் பார்த்தா சிரிப்பாங்கல்ல நம்மளை பார்த்தா.
என்ன தேர்தல் நடத்துறீங்க? இதுவரையிலும் ரஷ்யாவில் தேர்தலில் பிரச்சனை இருக்குங்க. அதாவது எப்படின்னா சர்வாதிகார போக்கு, கொரியாவில் சொல்லுவாங்க சர்வாதிகார போக்கு, சைனாவில் சொல்லுவாங்க சர்வாதிகார போக்கு, இல்லை அமெரிக்காவில் ஓரளவுக்கு ஜனநாயகம் இருக்கிறது, அதே மாதிரி லண்டனில் எல்லா இடத்துலையும் இருக்குது. எங்கேயுமே இந்த மாதிரி கள்ள ஓட்டு போடுற வீடியோலாம் வந்து இந்த மாதிரி போனது கிடையாது. அது ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி இருந்தது. பூத் கேப்சர் பண்ணுவாங்க, மொத்தமாக பூத்தியே வந்து உள்ளே பூந்து கத்தி கித்தியெல்லாம் காட்டி கபடா காட்டி அவங்களே எல்லாத்தையும் ஓட்டு வேணுன்றதெல்லாம் போட்டுக்கிட்டு அது பண்ணுவாங்க. இல்லைனா வந்து கத்தியோட துப்பாக்கியோட வந்து மொத்தமாக பெட்டி தூக்கின்னு போயிடுவாங்க கம்யூனிஸ்ட். அதெல்லாம் வந்து ஒரு ஒரு இருபது இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நடத்திட்டு இருந்தது. இன்னைக்கு அமைதியாக இருக்கிற இடத்துல இதில் என்ன வருத்தப்பட வேண்டியதுன்னா, ஒரு பதினேழு வயது சிறுவனை வந்து மூளை சலவை செய்திருக்கிறார்கள் இவங்க. பதினேழு வயசுல பையன் என்ன பண்ணணும்? நல்லா பேசலாம், ஓடலாம், விளையாடலாம், படிக்கலாம், சிந்திக்கலாம், ஒரு ப்ராஜெக்ட் செய்யலாம். கள்ள ஓட்டு போடுற வயசு இல்லையா அது? கள்ள ஓட்டுன்றது யாருமே போடக்கூடாது. அப்போ நீங்கள் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இப்போ இப்படி பாருங்க, அந்த குழந்தை வந்து ஒரு இந்து, அவனே அவனுக்கு ஓட்டு கிடையாது. எட்டு பேர் ஓட்டை, இந்துக்கள் ஓட்டை திருடி போட்டான். இல்லை எட்டு இந்தியர்களோட ஓட்டை குழந்தை திருடி போட்டாப்ல. இந்த இந்த விஷயம் நடந்ததுக்கு யாரு? மென்சிரியான ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க, குற்றத்தை விட அந்த குற்றத்தை தூண்டின பின்னணி என்ன, எதனால இந்த குற்றம் நடந்ததுன்னு அதை விசாரிக்கணும். அதை நீங்க விசாரிச்சீங்கன்னாமே இவங்க மாட்டிக்கிடுவாங்க. யாரு? பிஜேபி பிரச்சார குழு மாட்டிக்குவாங்க. ஏன்னா இவங்க தான் பொழுதுக்கும் இதையே சிந்தனையா பண்றாங்க, மக்கள்கிட்ட இதே மாதிரி பேசுறது. இப்போ இவங்க பேசக்கூடிய விஷயங்கள் பாருங்க, முல்லை பெரியார் அணையோ தமிழக அணை அணை பிரச்சனை, தண்ணி பிரச்சனை பற்றி பேசுவோம். இன்னைக்கு தண்ணி பிரச்சனை அதிகமாக இருக்கு, நிறைய இடத்துல இருக்கு. வெயில் தாக்கம் ரொம்ப அதிகமாக இருக்கு. விவசாயிகளுக்கு போதிய விலை கிடைக்கவில்லை, போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. இராணுவ வீரர் பிரச்சனை இருக்குது, அக்னிபாத்து பிரச்சனை, பாகிஸ்தான் எல்லையில் ஒரு சில பிரச்சனை இருக்குது, சைனா எல்லையில் இருக்குது பிரச்சனை. அதாவது இராணுவத்துக்கு வேண்டிய இன்னும் உபகரணங்கள், இன்னும் சலுகைகள் அதிகம் வேணுன்ற அந்த கோரிக்கைகளும் வந்துக்கிட்டு தான் இருக்குது. அதை பற்றி பேசுறது கிடையாது. அப்போது ஜிஎஸ்டி உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு கருத்து சொல்கிறேன். அதாவது ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம் கோடி வந்து ஆர்பிஐ ரிசர்வ் பேங்க் வந்து டிவிடெண்ட் கொடுத்துருக்கு அரசாங்கத்துக்கு. இதே ரெண்டு லட்சம் கோடி கிட்ட ஜிஎஸ்டி வருவாய் வந்திருக்கு. அதே போல் ஒரு ஒரு லட்சம் கோடி வந்து கிட்டத்தட்ட பப்ளிக் செக்டர் நிறுவனங்கள், கார்பரேட், அதாவது நம்ம மக்களை, அதாவது இந்திய அரசால் ஓன் பண்ணக்கூடிய, அதாவது உங்களுக்கு சொல்லணும்னா இந்த கொச்சின் ஷிப்யார்டு, அப்புறம் ரயில்வே நிறுவனங்கள், அதுக்கப்புறமா வந்து உங்களுக்கு power grid, Coal India, power finance corporation, N N T P C, R E C, இந்த மாதிரி நிறுவனங்கள் இருக்கு. அது மூலயமா ஒரு லட்சம் கோடி வந்திருக்கிறது. இது இல்லாமல் இன்கம் டேக்ஸ் வந்து ஒரு ஒரு பதினஞ்சு லட்சத்துலேருந்து இருபது இருபத்தஞ்சு லட்சம் அந்த மாதிரி போகுது. கார்பரேட் டேக்ஸு அது ஒரு சில பல லட்சங்கள் கோடியில் வருது. அப்புறம் சென்ட்ரல் எக்ஸசைஸு, கஸ்டம்ஸ், இது மூலயமா வருவாய் வருது. இப்போ இவ்வளோ வருவாய், கோடிக்கணக்கான வருவாய் ஒரு வருடத்திற்கு வருகிறது. அரசாங்கம் என்னதான் பண்ணுறீங்க? என்ன பண்ணுறீங்க?
டெல்லியில் இப்போ எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு சில மாசு பிரச்சனை இருக்குது, சுவாசிக்க காற்று நல்லா இல்லை, அங்கே இருக்கிறவங்களுக்கு லங்ஸ் அடிபடுது. எதனா ஒரு சுத்திகரிக்கிற ஒரு ஒரு திட்டம் இல்லை, அங்கே வாழ்க்கை வாழ்வாதாரத்தை மேம்படுத்துறதுக்கு எதனா ஒரு கொள்கை ஒரு திட்டம் மத்திய அரசுக்கிட்ட இருக்கா? இல்லை. மகாராஷ்டிரத்தில் எடுத்தீங்கன்னா அஞ்சு கிலோமீட்டர்லேருந்து எட்டு கிலோமீட்டரு நடந்து போய் இன்னமும் வந்து தண்ணி எடுத்துட்டு வந்து குடிக்கிற நிலை இருக்குது, அவல நிலை இருக்குது. நிறைய இடத்துல பவர் கட் ஆகுது. நான் சொல்றது மகாராஷ்டிரத்தை பற்றி பேசுகிறேன், உத்தரப்பிரதேசத்தை பற்றி பேசுகிறேன். கேரளா எடுத்தீங்கன்னா இப்போ பருவகாலம் பொய்த்து போய் அங்கே வந்து விவசாயிகள் பிரச்சனை, தண்ணி இல்லை. தமிழ்நாட்டுக்கு நமக்கு டெல்டால இன்னைக்கு தண்ணி கிடையாது, மக்களுக்கு பிரச்சனை இருக்குது, விலைவாசி தொல்லை ஜாஸ்தியாக இருக்குது. கேரளாவில் வேலை வாய்ப்பின்மை அதிகமாக இருக்குது. ஹரியானால இருக்கிறதுலே நாட்டிலே அதிகமான வேலை வாய்ப்பின்மை, சிறு வயது இருக்கிறவங்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லை. உத்தரப்பிரதேசத்தில் வேலை வாய்ப்பு இல்லை. பீகாரில் ஏகப்பட்ட பிரச்சனை. இப்போ நாடு முழுவதும் நான் எடுத்துக்காட்டுக்கு சொல்கிறேன், நாடு முழுவதும் இது மாதிரி பிரச்சனை இருக்குது. இப்போ வெஸ்ட் பெங்கால் எடுத்தீங்கன்னா வெளிநாட்டுக்கு மாநிலத்திலேருந்து உள்ளே வராங்க, இன்ஃபில்ட்ரேட்டர்ஸ் உள்ளே வராங்கன்னு பாரதிய ஜனதா கட்சி சொல்லுது. அதுவும் பிரச்சனை பிரச்சனையாகவே இருக்கட்டும், அதுவும் ஒரு பிரச்சனையாக வச்சுக்கோங்க. அப்போ இவ்வளோ பிரச்சனை இருக்கும்போது நீங்கள் இதெல்லாம் எதுவுமே பேசாமல் இந்து மதம் பற்றி பேசுகிறீங்க, இஸ்லாமியர்களை பற்றி பேசுறீங்க, சொத்து பிரிச்சிருவாங்கன்றாங்க, தனி பட்ஜெட்டுன்றீங்க, கடைசியாக எல்லாத்தையும் இதுதான் இப்படி தான் பேசிட்டு இருக்கீங்கன்னு பார்த்தா கடைசியில் நான் தான் கடவுள் பரமாத்மா என்ன அமிச்சிட்டாருன்றீங்க.
நீங்க சொல்ற மாதிரி இத்தனை நாடு முழுவதும் ஒரு பட்டியல் போடுறீங்களே, இவ்வளவு பிரச்சனைகள் இருக்குன்னு. ஆனால் இது எல்லாம் கடந்து பிரசாந்த் கிஷோர் சொல்றாரு மீண்டும் பாஜக தான் ஆட்சிக்கு வரும், முன்னூறு இடங்களை கைப்பற்றும்னு அவர் சொல்றாரு இல்லையா? அப்ப அதை நம்ம எப்படி எடுத்துக்கிறது?
அதாவதுங்க பிரசாந்த் கிஷோர் ஐயா வந்து நான் முன்னாடியிலேருந்தே வந்து அவர் வந்து அரசியலில் வியாபாரம் பண்ணுறாருன்றது தான் என்னோட புரிதல். இதை தான் நான் சொல்லிட்டு இருக்கிறேன். ஏன்னா யாரும் ஒருத்தர் வந்து காசு கொடுத்து எனக்காக நீ வேலை செய், எனக்காக நீ பிரச்சாரம் பண்ணு, என்னை ட்ரெண்ட் ஆக்கு, என்னை பிராண்ட் ஆக்குன்னா அந்த பணம் வந்து எனக்கு வேண்டான்லாம் சொல்ல மாட்டார், அதை வாங்கி உள்ளே போட்டுக்குவார். அப்போது வந்து மக்கள் நலனோ மக்கள் சார்ந்த திட்டமோ நம்ம எதற்காக இவருக்கு வேலை செய்யணுன்ற அந்த குறைந்தபட்ச அந்த நாணயம் அந்த தர்மம் கூட இல்லாத ஒரு மனிதர், அதுதான் என் பார்வை. புரியுதுங்களா? அவர் நாளைக்கு இப்போ உதாரணத்துக்கு சொல்கிறேன், திமுக கூப்பிட்டு காசு கொடுத்தாலும் திமுகவுக்கு வேலை செய்வார், அண்ணா திமுக கூப்பிட்டு காசு கொடுத்தா அண்ணா திமுகவுக்கு வேலை செய்வார். அப்போ இதில் நான் எப்படி புரிஞ்சுக்கிறேன்னா, இங்கே அடிப்படையில் தப்பு பண்ணுறது இந்த கட்சிகள் தான். இந்த மாதிரி ஆட்களை வந்து எங்கே வைக்கணுமோ அங்கே வைக்கணும், முத பார்வை. இரண்டாவது, அவர் பிஜேபியை வந்து பாதுகாக்கணும். பிஜேபிக்கு அவர் அந்த பேட்டியிலே கொடுக்கும்போது சொல்றாரு, நான் வந்து பிஜேபிக்காகலாம் பேசலை, நான் வந்து பிஜேபியோ இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணணும் வாக்காளர்கள்னு சொல்லலை. கேள்வி கேட்கறதுக்கு முன்னாடி இவரே சொல்லிடுறாரு, இந்த படம்லாம் போகிறதுக்கு முன்னாடி போடுவாங்க, படம் ரொம்ப மோசமாக இருந்தால் இதில் வர கதாபாத்திரம் எல்லாம் கற்பனையே, உண்மை இதில் எதுவும் இல்லை அப்படி. ஆனால் பார்த்தா உண்மையாக அதுனா ஒன்று ரெண்டு குத்துறா மாதிரி இல்லை சீன்றா மாதிரி வச்சுருப்பாங்க காட்சி, ஆனால் முன்கூட்டியே வெளியில் சொல்லிருவாங்க. இதுதான் அது புகை பிடிக்கிற மாதிரி சீன் இருக்கும், ஆனால் கீழே வந்து புகை பிடித்தது உடலுக்கு கேடு, அதான் தெரிஞ்சில் கேடுன்னு, அப்புறம் எதுக்கு அது வைக்கணும் காட்சியா?
எதிர்கட்சிகள் தண்ணி குடிக்க தயாரா இருங்க தேர்தல் முடிவுகள்.
அதெல்லாம் சொல்லட்டோங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, பிரசாந்த் கிஷோர் இதை சொல்வதற்கு அவருக்கு உரிமை இருக்குன்னா நூறு பர்சன்ட் விழுக்காடு இருக்கு. அதில் வந்து மாற்றுக்கிறது கிடையாது. இந்த நாட்டில் வந்து எல்லாருக்கும் பேச்சுரிமை வழங்கப்பட்டிருக்கிறது, அதை நம்ம நம்புகிறோம், ஏற்றுக்கிறோம். ஆனால் நான் வந்து போல் ப்ரெடிக்ட் பண்ணுவேன், நான் வந்து போல் அனலிஸ்ட்டு, நான் வந்து ஒரு தனிப்பட்ட ஒரு ஒரு கருத்து சொல்லக்கூடிய ஆள், நான் வந்து நம்பர்ஸை வச்சு சொல்கிறேன், நான் வந்து ஒரு ஒரு அரசியலுக்கு அப்பாற்பட்டவன், அதெல்லாம் பேசக்கூடாது. அப்போது ஒன்று பத்திரிகையாளர் குற்றம் சொல்கிறாங்கன்னா பத்திரிகையாளர்கிட்ட தரவு இருக்குது. இப்போது அவர் கரண் தாப்பர் கை கா கூப்பிட்டு கேட்குறாரு, எப்பா இமாச்சல பிரதேசத்தில் காங்கிரஸ் தோற்று போயிடும் காணா போயிடும்னு சொன்னேன், இமாச்சல பிரதேசத்தில் ஜெயிச்சிருக்கு, என்ன சொல்கிற? அப்போ நீ வந்து கருத்து கணிப்பு நீ கரெக்டாக சொன்னீங்கன்னா இந்த கருத்து கணிப்பு நீ தப்பாக சொல்லியிருக்கிறிய அப்படின்னு கேட்ட உடனே கோவம் பொங்கிட்டு வருது. சொல்லிட்டு போங்க, ஆமாங்க கணக்கு போட்டால் கணக்கு தப்பாக போயிடுச்சு, நான் எதிர்பார்க்கல காங்கிரஸ் ஜெயிக்க முடிஞ்சு போச்சு, ஏன் அவ்வளோ பொங்கணும்? ஆதாரம் இருக்கா, வீடியோ இருக்கா, வெளியிட முடியுமா, இல்லைன்னா பகிரங்கமாக மன்னிப்பு கேளுங்க அப்படின்றாரு. கரண் தாப்பர் வந்து கீழே போடுறாங்க, டைம்ஸ் ஆஃப் இந்தியா, இந்தியன் எக்ஸ்பிரஸ்லாம் வந்தது செய்தித்தாளில். செய்தித்தாள் ஆயிரம் போடும், என்கிட்ட ஒன்று பேசிட்டு அதுக்கப்புறமா ஒன்று போடுவீங்க. ஒரு விஷயத்தை அவர் கடந்து போறாரு. இந்த நொடி வரியிலும் பேசிக்கிட்டு இருக்க இந்த தன்மை வரையிலும் பத்திரிகைகளுக்கு இருக்கிற அந்த நேர்மை தன்மை இருக்கு பார்த்தீங்களா, அது ஆட்டி அசைக்க முடியாத இடத்துல உச்சாணியில உட்காந்துருக்கு. காட்சி ஊடகமோ சமூக ஊடகமோ வர்றது பொய்யா மெய்யா அப்படின்ட்டுன்னு ஒண்ணுக்கு ஒன்பது வாட்டி கரெக்ட் பார்த்துட்டு போடுறதா அச்சு ஊடகத்தோட வேலை. சாதாரண பேப்பர்ல எல்லாம் வரல, இந்த நாட்டினுடைய முக்கியமான பேப்பர்ல இவர் போட்டார்னு வந்திருக்குது. உடனே பேப்பர்ல எல்லாம் வந்திருக்கு, நியூஸ் பேப்பர் நியூஸ் பேப்பர் ஆதாரம்னா ஆ நான் அதெல்லாம் ஏத்துக்க மாட்டேன், நான் வந்துட்டு எனக்கு வீடியோ இருக்கணும். அப்போ வீடியோ காட்டினா என்ன சொல்ல, இது ஏன் வாய் இல்லை டப்பிங்கு. நிறைய வீடியோலாம் இப்போ அரசியல்வாதிகள் என்ன சொல்றாங்க, பேசுவாங்க, இது நான் இல்லை கருத்து திணிச்சிட்டாங்க, எல்லாம் நடக்கிறது தானே. ஒரு சொல்லு சொல்கிற, இப்போ இப்போ நம்ம பேசுகிறோம், நம்ம என்ன சொல்கிறோம், பிஜேபி வர்றது கஷ்டமா இல்லை rahul gandhi பிரதமர் ஆவாரா அப்படின்றதை தாண்டி இப்போ நாளைக்கு ஒரு வேளை பிஜேபி ஜெயிக்குது, மக்கள் ஓட்டு போட்டாங்கன்னா மக்கள் ஓட்டு போட்டாங்க, ஆமாம் பிரதமர் ஆயிட்டார், என்ன அதில் குறைஞ்சு போச்சு? அப்போ இல்லை rahul gandhi பிரதமர் ஆயிடுறாரு, ஆமா வரவேற்பு, மக்கள் மக்கள் தீர்ப்பு மகேசன் தீர்ப்பு, ஜனநாயகத்துக்கு வெற்றி, rahul gandhi ஜெயிச்சிட்டார், இதுதானே நிலைப்பாடு. எதுக்கு பொங்கணும்? எதுக்கு இப்போ ஆ ஊ ஆச்சா பூச்சா நான் ஏந்து ஓயிடுவேன், என்ன என்ன இது பண்ணிடுவீங்களா, என்னை பற்றி உங்களை பற்றி தெரியும் எனக்கு, எதுக்கு ஏன் அவ்வளோ எமோஷ்னல் ஆகணும்? மற்றவங்கள மாதிரி என்ன நினைக்காதீங்க. யாருமே நினைக்கல, அவர் கேள்வி தான் கேட்டிருந்தார். வயசானார், அவர் வயசு என்ன, உங்கள் வயசு என்ன? அவர்னா உங்களுக்கு ஒண்டியா பண்ணார்? இதுதான் அம்மையார் ஜெயலலிதாக்கு பண்ணார், இதுதான் ஐயா மோடிக்கு பண்ணார். பத்திரிகையாளரோட வேலை என்ன? எதிரில் இப்போ நான் இங்கே உட்காந்துருக்கிறேன், உங்களோட வேலை என்ன? என்னை வந்து திடுக்கிடும் கேள்வி கேட்கணும், என்னை கஷ்டப்படுத்தணும், நான் அதற்கு கரெக்டாக எனக்கு தெரிஞ்ச விடையை சொல்லணும், பார்க்குற மக்கள் முடிவு பண்ணணும். இதுதானே அந்த தொழில் தர்மம். பதறாரு, சரி பதறிட்டு உக்காரணுவார்னு பார்த்தா நான் பேட்டியே கொடுக்கறது இல்லை பேட்டியே கொடுக்கறது இல்லைன்னு ஒரு நாளைக்கு ரெண்டு பேட்டி கொடுக்குறாரு. யாருக்கு கொடுக்குறாருன்னா யார் இவர் சொல்றதை அப்படியே போடுவாங்களோ அவங்களுக்கு கொடுக்குறாரு. இல்லை வயர்லலாம் போய் உக்காந்தா பிரச்சனை வருது, கரண் தாப்பர் போன்ற ஆள்கிட்ட வந்தால் பிரச்சனை வருது.
அப்படியே ஆட்டத்தை கலைக்கிறது, அப்படியே பண்ணுறது. உடனே இவர் சொல்கிறார், அவரை பேசவே விடலாங்க அந்த பெரியவரை, கரண் தாப்பரை. கரண் தாப்பர் வந்து கொஞ்சம் வாழைப்பழத்தில் ஊசி ஏற்றுற மாதிரி கேட்பார், ரைட்டு, அது அவரோட ஸ்டைலு. நீங்கள் என்ன அரசியல்வாதியா? ஊழல் பண்ணீங்களா? யாருன்னா ஏமாத்துனீங்களா? இல்லை யாருன்னா நம்பிக்கை துரோகம் பண்ணீங்களா? உங்களுக்கு எதுக்கு அவ்வளோ கோவம் வருது? அப்போது யாரோ ஒரு பாஸுக்கு நீங்கள் வேலை பார்க்குறீங்க, அந்த பாஸை கேள்வி கேட்டவொன்னே பூனைக்குட்டி வெளியில் வருது. இப்போ இப்போ நான் உட்காந்துருக்கிறேன், நீங்கள் வந்து திமுக பற்றி பேச சொன்னாலும் பேசுவேன், அண்ணா திமுக பற்றி பேச சொன்னாலும் பேசுவேன், காங்கிரஸ் பற்றி பேச சொன்னாலும் பேசுவேன், பிஜேபி பற்றி பேசணும். ஆட்சியில் அன்னைக்கு யார் உட்காந்துருக்கிறாங்களோ அவங்க யார் மக்களை பாதிக்கிறாங்களோ அதை பேசுறதோட நம்ம வேலை முடிஞ்சு போச்சு. அதுதான் எல்லைக்கோட்டினுடைய அதிகாரம். அதற்கு மேலே அது மக்கள் அதிகாரம். இவர் எப்படி சொல்லுவார் உட்காந்துக்கிட்டு இங்கே இருந்துக்கிட்டு ஆருடம் இல்லை ஒன்று ஏர்செல் ஆக்சிஸ் மாதிரி நான் வந்து களத்துக்கு ஆரம்பிச்சிருக்கேன், நான் வந்து ஒரு கருத்து கணிப்பு எடுக்கிறேன், அந்த கருத்து கணிப்பில் முப்பதாயிரம் பேர் என்கிட்ட சொன்னாங்க, மாநில வாரியாக இது இதுதான் கணக்கு அப்படின்னா கூட ஓகே ரைட்டு புரிதல். அதையும் கேட்குறாங்க, முந்நூறு வரும் முந்நூறு வரும்னு சொல்றீங்கன்னா எங்கேருந்து வரும் முந்நூறு? உங்கள் கருத்து கணிப்பு சொல்லுங்கன்னா அதெல்லாம் இல்லை, எனக்கு வருது தகவல்.
நிறைய விஷயங்களை பகிர்ந்துருக்கீங்க, பொறுத்திருந்து பார்ப்போம். உங்க நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.